வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் சமூக அறிவியல் ஐந்தாம் வகுப்பு கல்வி உரிமைகள் அலகு மூன்றுக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படிப்பேன் எழுதுவேன் நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்கிற கல்வி திட்டங்கள் என்ற தலைப்பின் கீழ் உள்ள பத்தியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகள். பெருந்தலைவர் காமராசரால் செயல்படுத்தப்பட்ட திட்டம் இலவச மதிய உணவு திட்டம். இந்திய கல்வி முறை நான்கு நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட கல்வி திட்டம் அனைவருக்கும் கல்வி இயக்கம். அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் வாயிலாக பதினாலு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை பெறச் செய்யலாம். அனைவருக்கும் கல்வி இயக்கம், அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் மற்றும் ஆசிரியர் கல்வி, இந்த மூன்று திட்டங்களையும் இணைத்து ஏற்படுத்தப்பட்ட திட்டம் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம். படங்கள் மற்றும் குறிப்புகளை பயன்படுத்தி அட்டவணையை பூர்த்தி செய்க. இங்கே குறிப்புகள் கொடுத்துருக்காங்க, ஒன்று முதல் ஐந்து, அதாவது இந்திய கல்வி முறையின் நான்கு நிலைகளும் கொடுத்துருக்காங்க. அந்த படங்களை பார்த்து நம்ம அந்த வகுப்புகளை எழுத போகிறோம். இது வந்து அரசு மேல்நிலைப்பள்ளின்னு போட்டிருக்கிறதுனால அது மேல்நிலை ஆறு முதல் பன்னிரெண்டு வகுப்புகள். இங்கே வந்து நடுநிலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நிலை ஒன்று முதல் எட்டு வகுப்புகள். இங்கே ஒன்றிய தொடக்கப்பள்ளி தொட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிங்கிறனால தொடக்க நிலை ஒன்று முதல் ஐந்து வகுப்புகள், உயர்நிலை ஆறு முதல் பத்து வகுப்புகள். இங்கேயும் செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரியான படங்களுக்கு நேராக அந்த செயல்பாடுகள் எழுதணும். இந்த படம் உணர்த்துவது மதிய உணவு திட்டம். அடுத்து இந்த படம் குறிப்பது பெண் கல்வியில் கவனம் செலுத்துதல். இங்கே மின்னணு கருவிகள் பயன்பாட்டுடன் கூடிய கற்பித்தல். அடுத்து இலவச மற்றும் கட்டாய கல்வியை பெறச் செய்தல். குறிக்கோள்களை உரிய திட்டங்களுடன் இணைக்க இங்கே ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டமும் அனைவருக்கும் கல்வி இயக்க திட்டமும் அதுக்குடைய குறிக்கோள்களும் ரெண்டுனுடைய குறிக்கோள்களும் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அதை இணைக்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று அதில் ஆரம்பிக்கப்பட்டது நமக்கு வந்து அனைவருக்கும் கல்வி இயக்க திட்டத்தோட தொடர்புடையது. தொடக்க பள்ளிகள் குழந்தையை அதிகரித்தல், குழந்தை சேர்க்கை அறி அதிகரித்தல் வந்து அனைவருக்கும் கல்வி இயக்கம். அதுக்கடுத்து பதினான்கு வயது வரையிலான இலவச கட்டாய கல்வியும் அனைவருக்கும் கல்வி இயக்கம் எஸ்எஸ்ஏயோட சேர்ந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா தரமான கல்வியை வழங்குதல் ஒருங்கிணைந்த கல்வி, கல்வியின் தரத்தை மேம்படுத்துதல் வந்து அனைவருக்கும் கல்வி இயக்கம், மின்னணு கல்வி ஒருங்கிணைந்த கல்வி திட்டம், பெண் கல்வி ஒருங்கிணைந்த கல்வி திட்டம், கல்வி உரிமை சட்டமும் ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் தான். அதுபோல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்து ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம். நானே செய்வேன் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ள கல்வி திட்டங்களுள் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இயக்கம் எதுனா அனைவருக்கும் கல்வி.
அடுத்து தற்போது மழலையர் கல்வி முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் நலனை சார்ந்து செயல்பட்டு வரும் கல்வி திட்டம் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம். பதினான்கு வரையிலான குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி திட்டம் என்ன திட்டம்னா அனைவருக்கும் கல்வி இயக்கம். அனைத்து கல்வி திட்டங்களும் வலியுறுத்தும் பொதுவான கருத்து என்ன கருத்து? கல்வியின் தரத்தை மேம்படுத்துவது. தொடக்கப் பள்ளிகளில் சேர்க்கை அதிகரித்தல் என்பது எந்த கல்வி திட்டத்தின் நோக்கம்? அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் நோக்கம். அடுத்து அனைவருக்கும் கல்வி இயக்கத்துடன் பொருந்தாதது இதில் குருகுல கல்வி. மீதி மூணுமே அனைவருக்கும் கல்வி இயக்கத்தோட பொருந்துவது. இந்த பத்தியை படித்து அதிலிருந்து கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகளுக்கு விடையளிக்கணும். இப்போ சிவா பள்ளிக்கு ஏன் வரவில்லை அப்படின்னா சிவா வேலைக்கு சென்றார். செங்கல் சூளைக்கு ஒரு வேலைக்கு சென்றதாக இந்த பத்தியில் போடப்பட்டிருப்பதனால இது வந்து வேலைக்கு சென்றதால்ங்கிறது சரியான விடை. எந்த வயது வரையிலான குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி அவசியம்? ஆறு முதல் பதினான்கு வயது வரை. சட்டப்படி குற்றம் என்று ஆசிரியர் எதை கூறினார்? குழந்தை தொழிலாளர் முறையை. குழந்தைகளுக்கு மிக அவசியமானது எது அப்படின்னு சொன்னோம்னா கல்வி. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேஸ் multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.